இருபத்தொன்பது அன்று ஆளுநர்களின் அதிகாரங்கள் குறித்து உச்ச நீதிமன்றத்தில் ஒரு முக்கியமான விசாரணை நடைபெற்றது. தமிழக அரசுக்கும் ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் இடையே நடந்து வரும் மோதல் காரணமாக இந்த விவகாரம் விவாதத்திற்கு வந்தது. சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களை ஆளுநர் காலவரையின்றி நிறுத்தி வைப்பதாக தமிழக அரசு குற்றம் சாட்டுகிறது. மாநிலத்தின் சார்பில் மூத்த வழக்கறிஞர் ஏ.எம். சிங்வி வாதிடுகையில், ஆளுநர் ஒரு அரசியலமைப்பு தலைவர் மட்டுமே என்றும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளின் விருப்பத்திற்கு தடையாக இருக்க அவருக்கு அதிகாரம் இல்லை என்றும் கூறினார். தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தலைமையிலான அமர்வு, ஆளுநர் ஒரு மசோதாவை காலவரையின்றி நிறுத்தி வைத்து சட்டம் இயற்றும் செயல்முறையை தடுக்க முடியுமா என்று கேள்வி எழுப்பியது. இந்த வழக்கு மத்திய அரசுக்கும் மாநிலங்களுக்கும் இடையிலான அதிகார சமநிலை குறித்து ஒரு பெரிய விவாதத்தை தூண்டியுள்ளது. அடுத்த விசாரணையில் இந்த விவகாரத்தில் மேலும் தெளிவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.